அனைவருக்கும் வணக்கம். அடுத்த ஈரடி சுத்த வேதாந்த துரியமேல் வெளியெனும் அத்தகு சிற்சபை அருட்பெரும் ஜோதி. மொதல் சொல்லுல சுத்த வே மட்டும் இருக்கு, அடுத்த சொல்லுல தாந்த இருக்கு. நம்ம சுத்த வாசிச்சுட்டு அப்புறம் வேதாந்த என்பதை சேர்த்து வாசிக்கணும். மற்றது எல்லாமே தனித்தனியாகவே இருக்கு. துரிய மேல் வெளியெனும் அத்தகு சிற்சபை அருட்பெரும் ஜோதி. நம் முன்னோர்கள் வாழ்வியல் நெறிகளையும் பல உண்மைகளையும் ஆகமங்களாக, அதாவது சொல்லி, அதை எழுதும்போது வேதங்களாக எழுதி இது கதைகளிலே சேர்த்தார்கள். கதைகள் என்பது பொதுவாக மனதிலே பதியும், ஞாபகம் இருக்கும், அடுத்த தலைமுறைக்கு எடுத்து செல்லவும் முடியும். அப்படி இந்த கதைகளை படிக்கும் பெரியவர்கள், கற்றறிந்தவர்கள் அந்த கதையை மட்டும் கூறுவதோடு நிறுத்தி விடுகிறார்கள். அதற்கு பின் இருக்கும் உண்மைகளை சொல்வது கிடையாது. இந்த உண்மைகள்தான் அடிப்படை, இது மக்களுக்கு சேர வேண்டும் என்று விரும்புகிறார் ராமலிங்க அடிகளார். வேதங்களின் உண்மையை உணர்வதே சுத்த வேதாந்தம். துரியம் என்பது 5 அவத்தைகளில் ஒன்று. அவத்தை என்பது மனநிலை, ஆன்மாவின் நிலை, அதுதான் அவத்தை. அதிலே ஒன்றுதான் துரியம். இந்த 5 அவத்தைகள் என்பது ஜாக்ரத், சொப்னம், சுழுத்தி, துரியம், துரியாதீதம் என்பது. ஜாக்ரத் என்பது விழிப்பு நிலை, விழித்திருக்கும் நிலை, ஆங்கிலத்தில் கான்ஷியஸாக இருப்பது. நம்ம பொதுவாக சொல்லுவோம்ல பேச்சு வழக்கில், ஜாக்கிரதையா இரு அப்படின்னா கவனமா இரு, அந்த பொருள். சொப்னம் என்பது கனவு. சுழுத்தி என்பது மூன்றாவது நிலை, ஆழ்ந்த உறக்க நிலை. எல்லா மதங்களிலே சமயங்களிலே இருக்கும் கதைகளை தாண்டி அதற்கு பின் இருக்கும் உண்மையை உணரும்போது துரியம் என்ற மேலான வெளி, அந்த வெளியில் அருட்பெரும் ஜோதியை உணர்வோம். அடுத்த ஈரடி சுத்த சித்தாந்த சுகப்பெரு வெளியெனும் அத்தனி சிற்சபை அருட்பெரும் ஜோதி. எப்படி வேதாந்தம் என்பது வேதத்தின் அந்தம், அதுபோல சித்தாந்தம் என்பது சித்தத்தின் அந்தம், அதாவது சிந்தித்து கண்டறியாத முடிவான உண்மை, அதுதான் சித்தாந்தம். இந்த சித்தாந்தமும் வேதாந்தமும் மாறுபட்ட கருத்துக்களை கொண்டிருக்கிறது.
வேதாந்தம் என்பது அந்த ஆகம விதிகள் எழுதப்பட்டது என்று பார்த்திருக்கிறோம். அதிலே உண்மைகள் இருக்கிறது. அதாவது அருட்பெரும் ஜோதியை நாம் உணரும்போது வேதாந்த முறைப்படி ஜீவனும் இறைவனும் கலக்க முடியும் என்று கூறுகிறது. ஆனால் சித்தாந்தம் என்பது சிந்தித்து கண்டறிவதால் ஜீவன் வேறு இறைவன் வேறு, இரண்டும் கலக்க முடியாது என்று கூறுகிறது. ஆனால் இருவரும் ஒப்புக்கொள்வது என்னவென்றால் இறைவனை உணர முடியும், அது சிற்சபையில் அருட்பெரும் ஜோதியை காண முடியும் என்கிறது. இப்ப இத ஓதலாம். சுத்த வேதாந்த துரியமேல் வெளியெனும் அத்தகு சிற்சபை அருட்பெரும் ஜோதி சுத்த சித்தாந்த சுகப்பெருவெளியெனும் அத்தனி சிற்சபை அருட்பெரும் ஜோதி.